ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆந்திரா ஸ்டைலில் திபா ரொட்டி தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை இங்கே ஆந்திராவில் ஸ்ட்ரீட் ஃபுட்டாகவும் பார்க்கலாம். வீட்டில் எப்போவுமே செய்கிற ஒரு ரெசிபி தான் இது. இதுக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, நல்லா இடித்து வச்சுக்கோங்க. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மாவு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்க நார்மல் தோசை மாவு தான், திக்காவே எடுத்துக்கோங்க. அதில் உப்பும் சீரகமும் சேர்த்துக்கோங்க. நம்ம இடித்து வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நறுக்கி வச்ச வெங்காயம். இதுக்கு பேர் மிரபகாய திப்ப ரொட்டி. இந்த மாதிரி ஒரு கேஸ்ட் அயர்ன் கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெயை சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கேஸில் வச்சுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் கேஸில் வைங்க. அதுக்கப்புறம் அந்த எண்ணெயில் சீரகம், வெங்காயம், கொத்தமல்லிலாம் தூவிக்கோங்க. மேலே நம்ம கலந்து வச்சுருக்க மாவை ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலேயும் சீரகம், கொத்தமல்லி, வெங்காயம்லாம் கொஞ்சம் தூவிக்கோங்க. மேலேயும் கீழேயும் பார்க்க அழகாக இருக்கும், அதுக்காக தான் போடுறது. நடுவில் தண்ணி எடுத்து ஒரு கிளாஸில் வச்சுக்கோங்க. மூடி போடுற மாதிரி சைஸில் கிளாஸ் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மூடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம இதுக்கு தொட்டுக்க பானகம் ரெடி பண்ணிடலாம். வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தில் தண்ணி போட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா தண்ணியில் கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் ஏலக்காவும் சுக்கும் இடித்து போட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதும், கொஞ்சமாக திக்கானதும் இதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஞாபகமாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பானகம் ரெடி ஆகிடுச்சு. இது அட்லீஸ்ட் 10 மினிட்ஸ் ஆகுது இருக்கணும். அடியில் அடிப்பிடிக்கூடாதுன்றதுக்காக தான் கிளாஸில் வச்சுருக்கோம். அது ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா கண்டிப்பாக அடிப்பிடிச்சிரும். அதனால் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக குக் ஆனதுக்கப்புறமா எடுத்து அப்படியே சர்வ் பண்ணிடலாம். ஆனால் இந்த சைடும் கிறிஸ்பாக இருக்கணுன்றதுக்காக நான் தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். மேல் பக்கமும் கிறிஸ்பாக இருந்தால் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துட்டுக்குங்க. இந்த மாதிரி கிறிஸ்பாக இருக்கும். இதை நாலாக கட் பண்ணி எடுத்து பானகத்தில் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். என்னோட சேனல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.